நாம் வாழும் பூமி, இது நம்முடையது. ஆனால் இன்று அது சிரமப்படுகின்றது. நம்மால் ஏற்பட்ட மாற்றங்கள், அதாவது காடுகளை அழித்தல், அதிக கார்பன் டை ஆக்சைடு வெளியீடு, இவை அனைத்தும் உலகின் வெப்பநிலையை அதிகரிக்கச் செய்கின்றன. ஆனால் மாற்றம் எப்போதும் சாத்தியம். ஒரு மரம் ஒரு மரம் மட்டுமே ஒரு மாற்றத்தை ஆரம்பிக்கிறது. மரம் வளர்த்தால் அது கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சி காற்றை தூய்மையாக்குகிறது. அதே சமயம் அது நமக்கு மழையையும் தருகிறது. இது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டிய உண்மை. பள்ளிகளில், வீடுகளில், தெருக்களில் நாம் எல்லோரும் சேர்ந்து மரம் வளர்க்க வேண்டும். ஒரு மரம் இன்று, ஒரு வளமான பூமி நாளை. இனி உங்களது வீதியில் ஒரு மரம் வளர்க்க தயாரா? இன்று ஆரம்பியுங்கள்.